Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா இங்க இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாத்துக்குமே இறப்பு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஆனால் குரோக்கடைலுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் டெத் அப்படின்ற ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. அதாவது வயசாகி அது இறந்து போகும் அப்படின்றதுலாம் கிடையாது. ஆக்சுவலாக சொல்ல போனால் நிறைய குரோக்கடைல்ஸ் இறந்து தான் போகும். பட் இதில் நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்றது பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு வேளை ஏதாவது ஒரு டிசீஸ் வந்துட்டு அட்டாக்ட் ஆயிருக்கலாம், இல்லைனா அது இருக்கக்கூடிய இடத்துல சாப்பாடு கிடைக்காம அது இறந்து போகலாம். இப்படிதான் வழிகள் இருக்கே தவிர்த்து அது வயசாகி இறந்து போகுமா அப்படின்னு கேட்டா இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சாக்லேட்ல ஃபெனிலெத்திலமைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல் இருக்கு. ஏன் சாக்லேட் சாப்பிட்டா love இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இந்த ஒரு கெமிக்கல் நீங்க எப்பெல்லாம் லவ்ல ஃபாலோ ஆகுறீங்களோ அப்போ உங்க பிரெயின் ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு கெமிக்கல் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த கெமிக்கலை நீங்க இன்டேக் பண்றதுனால தான் எப்பவுமே லவ்வர்ஸ்க்கு சாக்லேட் கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்றதுக்கான ரீசனாகவும் பார்க்கப்படுது. விடிய காலையில தான் திருடர்கள் வரது அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன ரீசன், ஏன் அதிகாலையில வராங்க? சரி, பொதுவா பாத்தீங்கன்னா இந்த மூணு டு நாலு, நாலு டு நாலரை இந்த ஒரு டைம்குள்ளேயே திருடங்க திருடி முடிச்சிருவாங்களாம். என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணுல இருந்து நாலு வரைக்கும் நல்லா தூங்குவோம், நம்மளுடைய பாடி எல்லாம் பயங்கர ரெஸ்ட் ஆயிடும். அண்ட் அதே மாதிரி நமக்கு சுத்தமா பவரே அந்த டைம்ல இருக்காது. ஸோ அதன் காரணமா தான் நிறைய நபர்கள் தூங்கும் போது இறக்குறாங்க இல்லையா, அது இந்த நேரத்துக்குள்ள தான் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த உலகத்துல அஞ்சே அஞ்சு செகண்ட் மட்டும் ஆக்சிஜன் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இங்க இருக்கக்கூடிய பில்டிங்ஸ் எல்லாம் டஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எல்லாமே கொலாப்ஸ் ஆகி தூசியா போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை பூமி சுத்துறது நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், four sixty five metre per செகண்டுக்கு நம்ம ஈஸ்ட் பக்கமா தூக்கி வீசப்படுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அதே டைம்ல அவ்வளோ ஃபோர்ஸ்ல போனா ஒரு மனுஷன் என்ன ஆகுறது? அவ்வளவுதான், சொல்லி முடிஞ்சிருச்சு. அடுத்த ப்ரெடிக்ஷனா பார்த்தோம்னா ஐசக் நியூட்டன் சொல்லியிருக்கக்கூடிய இந்த டூ தௌசண்ட் சிக்ஸ்டி தான் அடுத்த ஒரு டிசாஸ்டரா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஈஃபில் டவருடைய டிசைன் இருக்கு, பார்க்கவே பயங்கரமா இருக்கும். பாரிஸ் அப்படின்னு சொன்னாலே ஈஃபில் டவர் தான் ஒரு மிகப்பெரிய மார்க்கா பார்க்கப்படுது. ஆனா அந்த ஈஃபில் டவருமே ஒரே டைம்ல ஓகே ஆகல. பல டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க, பல பல டைமென்ஷன்ல கொடுத்துருக்காங்க. ஆனா எதுவுமே சக்சஸ் ஆகாம கடைசி ஒரு சக்சஸா ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஈஃபில் டவர் தான். ஸோ இந்த டவர் வந்து இவ்வளோ டிசைன்டா இருக்கு, ரொம்ப கிளாஸா இருக்கு அப்படின்னு நம்ம இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம். பட் அதுக்கு முன்னாடி எக்கச்சக்கமான கிளாஸான விஷயங்கள்லாம் போய் ரிஜெக்ட் ஆகி தான் இந்த ஈஃபில் டவர் வந்திருக்கு. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இதுவே பிரம்மாண்டம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி பண்ணதெல்லாம் இன்னும் பிரம்மாண்டமா இருக்கும், பட் இதுதான் ஓகே இருக்கு, அதனால நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் ஈஃபில் டவரான இதுதான் பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில நிறைய தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.